வணக்கம் நண்பர்களே. ஆயுளைக் கூட்டும் அருமருந்து. கருணையோடு இருப்பவர்களின் ஆயுள் கூடும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. கருணை என்பது ஒரு எண்ணம், உணர்வு, நம்பிக்கை. அதனால் பிறருக்கு மட்டுமல்ல, நமக்கும் நன்மை கிடைக்கிறது. வலிமையான மனிதர்களால் மட்டுமே கருணை உள்ளவராகவும் இருக்க முடியும். இந்த வலிமை மன வலிமையும் சார்ந்தது. கருணை என்பது ஒருவரின் துன்பத்தை தணிக்கவும் தடுக்கவும் உதவச் செய்யும் அற்புதமான ஒரு குணம். கருணையுடன் இருப்பவர்கள் பொறுமை, ஞானம், இரக்கம், விடாமுயற்சி, அரவணைப்பு, மன உறுதி போன்ற மற்ற நற்பண்புகளுக்கும் சொந்தக்காரராக இருப்பவர்கள். கருணையினால் நம்முடைய இதயமும் மனமும் கண்ணாடி போன்று வெளிப்படையாக இருப்பதோடு தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும் சுயநல சிந்தைகளிலிருந்து நம்மை விடுபடச் செய்கிறது. வாழ்வில் பிரச்சனைகளை சந்திப்பதில் நம் அனைவருக்குள் வேறுபாடுகள் இல்லை. இரக்க குணத்தோடு இருப்பது நம்மை மகிழ்ச்சியாகவும் மிகுந்த பாதுகாப்பு உணர்வோடும் வைத்துக் கொள்ளும் என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களின் வலியையும் வேதனைகளையும் கண்டு அவர்களுக்கு உதவ விரும்புவது உள்ளார்ந்த உறுதியையும் தன்னம்பிக்கையையும் அளிக்கும். கருணை நம்மை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. மற்றவர்களின் துன்பங்களை அகற்றுவதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் உந்து சக்தியாக இருக்கிறது. அன்பும் இரக்கமும் அத்தியாவசியம், ஆடம்பரம் அல்ல. இவை இல்லாவிட்டால் மனிதம் உயிர்ப்போடு இருக்க முடியாது என்கிறார் 14வது தலாய் லாமா. பெரும்பாலும் அடுத்தவர்கள் கருணையுடன் நடந்து கொள்வதை பார்ப்பவர்களுக்கு தாங்களும் கருணையுடன் நடந்து கொள்ள தோன்றும். கருணையுடன் நடந்து கொள்பவர்களின் முகம் பிரகாசமாக தோன்றுவதற்கு காரணம் அந்த நேரத்தில் அவர்களுக்கு கிடைக்கும் முழுமையான மன நிறைவுதான். இது மட்டுமல்லாமல் கருணையாக இருப்பது இதை காட்டிலும் அதிக நன்மை பயக்கக்கூடியது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். கருணை இல்லாமல் நடந்து கொள்வது என்பது பிறரின் நலன் குறித்த சிந்தையே இல்லாமல் இருக்கும் ஒரு நம்பிக்கையற்ற தன்மை. ஆனால் இந்த நவீன உலகத்தில் அதற்கான பற்றாக்குறையும் அதிகமாகவே இருக்கிறது. சமூக ஊடகங்களில் போகிற போக்கில் சிலரை கேலிக்கு உள்ளாக்கிவிட்டு செல்பவர்களுக்கு அந்த அனுபவம் அதிகம் இருக்கும். பொதுவாகவே தங்கள் மீது அக்கறை இல்லாமலும் எதிர்ப்பை காட்டும் மனப்பான்மையுடன் இருப்பவருடன் வாழ நேர்ந்தால் அவர்கள் ஆயுள் குறையலாமாம். ஆனால் அதுவே உங்கள் மீது ஒருவர் கருணையாக உள்ளார் என்றாலும், நீங்கள் பிறரிடம் கருணையாக இருக்கிறீர்கள் என்றாலும் அது உங்களுக்கு நன்மை அளிப்பதோடு உங்கள் ஆயுளையும் கூட்டும் என்கிறார் ஃபெஸ்லர் என்ற ஆய்வாளர். சரி, அப்படியானால் கருணையுடன் நடந்து கொள்வது என்றால் என்ன என்று பார்க்கலாம். முதலில் ஒருவர் உங்களிடம் சொல்ல வருவதை உண்மையாக காது கொடுத்து கேளுங்கள். அவர்களிடம் பேசி முடிப்பதற்கு முன்னரே உங்கள் பதில்களை முடிவெடுத்து விடாதீர்கள்.
உங்களிடம் கடுமையாக நடந்து கொள்பவர்களிடமும் கருணையாக இருங்கள். ஒருவர் உங்களிடம் கடுமையாக ஏதேனும் பேசினாலும் சற்று சிரமம் என்றாலும் மெல்லிய புன்னகையை வரவழைத்து கொண்டு, என்னவாயிற்று உங்களுக்கு இன்று, இன்றைய நாள் சரியாக அமையவில்லையோ என்று கேட்டு பாருங்களேன். நிலைமை அப்படியே தலைகீழாக மாறக்கூடும். பிறரால் பெரிதும் கவனிக்கப்படாதவர்களை நீங்கள் கவனியுங்கள். அவர்கள் மீதும் அக்கறை காட்டுங்கள். நீங்கள் கோபப்படும்படியாக ஏதும் நடந்தால் ஒரு பெரும் மூச்சை இழுத்துவிட்டு சில நிமிடங்கள் பொறுமையாக யோசியுங்கள். அடுத்தவரின் சூழ்நிலையை பற்றியும் சற்று யோசித்து கருணையுடன் செயல்படுங்கள். கருணையுடன் நடந்து கொள்வதால் நமது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. அதனால் ஒருவரின் ஆயுளை கூட்டும் அருமருந்தாகவும் செயல்படுகிறது. இந்த மருந்தை காசு கொடுத்து வாங்க வேண்டிய தேவையும் இல்லாமல் போகிறது. இரக்க குணம் அதிகமுள்ள ஒருவரிடம் வளரும் செல்ல பிராணிகள் கூட மிகவும் ஆரோக்கியமாக வளர்வதாக ஆய்வுகள் கூறுகின்றன. புன்னகையுடன் ஒருவரை பார்த்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று அக்கறையுடன் கேட்டால் அது கூட ஒருவரின் மனநிலையை நேர்மறையாக மாற்றுவதோடு நம் மனதிலும் ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை ஏற்படுத்துகிறது. உன்னதமானதுதான் மனித அன்பும் கருணையும் இல்லையா? நாமும் கருணையோடு இருப்போமே.